சரிங்க. இப்போ வெள்ளை தான் அதிகமாக வருதுங்க.
வெள்ளை அதிகமாக தாக்குது மரத்தை.
வண்டுகடி எல்லாமே கண்ட்ரோல் ஆயிருதுங்க.
வண்டுகடி சுத்தமாக கண்ட்ரோல் ஆயிருங்க. வேர் கிடைச்சாதான் கண்ட்ரோல் ஆகும்.
அதாவது மரம் வந்து அந்த கொலை வைக்கிற டைமுங்க.
ஆமாங்க, உருளை கட்டணும் மரம்.
சரி சரி சரிங்கண்ணா.
உருளை கட்டு மரத்துக்கு தான் வேரில் கொட்டணும். அது முன்னால் நம்ம ப்ளூ காப்பர் மூணும் வண்டு கடிக்கு குருத்தல் வராமல் நம்ம
சரிங்க. சரி சரிங்கண்ணா. அது போக இப்போ நம்ம இளங்கன்று வைக்கிறோம் இல்லைங்கண்ணா, அதுக்கெலாம் வண்டுகடி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கண்ணா?
ஆமாங்க.
ஏன்னா அதுங்க.
மேக்ஸிமம் இளநீ மரங்களுக்கு நான் 50 நாளுக்கு ஒருக்கா பண்ணுறோம்.
சரிங்க.
நாட்டு மரங்களுக்கு.
நாட்டு மரத்துக்கு 4 மாதத்துக்கு வாட்டி. அது போக இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேரில் கட்டி வைக்கிறீங்களாண்ணா, அதனால் என்ன பயனுங்கண்ணா?
ஆமாங்க
அது நம்ம சைடு வந்து இப்போ தான் புதுசாக இருக்குங்க.
ஆமாங்க. இது பொள்ளாச்சி தேனியெல்லாம் இது அதிகமாக இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க.
பொள்ளாச்சி சைடு வந்து இதான்.
வணக்கம், இது நம்ம Gugan Vivasaye YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயல்வெளியில் வச்சிருக்கிற தென்னை மரங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வீட்டு தேவைக்காக வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்கிற தென்னை மரங்களாக இருக்கட்டும், சரியான மகசூல் தராமல் இருக்குங்க. அந்த மகசூல் ஏன் தராமல் இருக்குது, அதுக்கான என்ன பிரச்சனைகள் ஏற்படுது? தென்னை மரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே காமனாக வந்து பார்த்திங்கன்னா வண்டுகடிகள் ஏற்படுங்க. அதே மாதிரி தென்னம்பட்டைகளில் வெள்ளை கலர் பூச்சிகள் வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தென்னை மட்டைகள் கருகிறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. அதுக்கு நம்ம எந்த மாதிரி தீர்வு காணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ சொல்லியிருக்கிறேங்க. வீடியோ ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையாக வந்து அடையுங்க. அதாவது மரங்களாக இருக்கட்டும், செடிகளாக இருக்கட்டும், கொடிகளாக இருக்கட்டும், அதுக்கு வந்த நோய்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்ப்ரேயர் மூலிமா அந்த மர இலைகளில் நம்ம ஸ்ப்ரே பண்ணி பார்த்துருப்போம். அதே மாதிரி இப்போ தென்னை மரங்களுக்கு இந்த வண்டுகடிகள்லாம் இருக்கும்போது என்னென்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கொரோனா மருந்துகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருத்தில் போட்டு பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுறாங்க. அதாவது மருந்தை வந்து பார்த்திங்கன்னா வேர் மூலியமாக கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வேரை சீவி விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலித்தீன் கவரை வச்சு கட்டுறாங்க. அந்த மருந்து தண்ணியை விட்டு அதில் வந்து கட்டி வைக்கிறாங்க. 24 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும்போது வேர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மருந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்சர்வ் பண்ணிக்குதுங்க தென்னை மரம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாகவே இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இதை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ணா, இது மாதிரி தென்னை மரத்துக்குலாம் நோய் வருது இல்லைங்கண்ணா, அது என்ன மாதிரி நோய்ங்களா வருதுங்கண்ணா?
ஆமாங்க. வாடல் நோய்ங்க, கேரளா வில்ட்டு, தஞ்சாவூர் வாடல் சொல்லுவாங்க,
சரிங்க. சரிங்க. சரி சரிங்கண்ணா.
வண்டு கடிங்க, இலைக்கருகள், சாறு வடிச்சல், இந்த மாதிரி நோய் வருங்க.
சரிங்க. சரிங்க.
இப்போ வெள்ளைக்கு தான் அதிகமாக நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. சரி சரிங்க. இப்போ வெள்ளை தான் அதிகமாக வருதுங்க.
வெள்ளை அதிகமாக தாக்குது மரத்தை.
சரிங்கண்ணா. அது போக இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேரில் கட்டி வைக்கிறீங்களாண்ணா, அதனால் என்ன பயனுங்கண்ணா?
ஆமாங்க
அது நம்ம சைடு வந்து இப்போ தான் புதுசாக இருக்குங்க.
ஆமாங்க. இது பொள்ளாச்சி தேனியெல்லாம் இது அதிகமாக இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறோங்க.
பொள்ளாச்சி சைடு வந்து இதான். சரி சரி சரிங்கண்ணா. ஓகேங்க.
மோனோ காண்டாப்பு, மைக்ரோன் டானிக் மூணுமே கட்டுதுங்க.
சரிங்க. சரி சரிங்கண்ணா.
தென்னை பருப்பு வெயிட்டுன்னு வரக்கு டானிக் இருக்குதுங்க.
சரிங்க.
வெள்ளை கட்டுவிழாவுக்கு மோனோங்க.
சரிங்க.
தஞ்சாவூர் வாடலுக்கு சாறு வடிச்சலுக்கு காண்டப்பு டில்ட்டு இந்த மாதிரி நோய்க்கு எல்லாமே கொடுத்துட்ருக்குங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி நம்ம கட்டி வைக்கிறோம்ல, அதனால் வண்டி கடி எல்லாமே கண்ட்ரோல் ஆயிருதுங்க.
வண்டி வாடி சுத்தமாக கண்ட்ரோல் ஆயிருங்க.
சரி சரிங்க. எத்தனை வயசுலேருந்து நான் மரத்துக்கு கொடுக்கணும்?
ஒரு 4 வருஷம் வேர் கிடைக்கிற வரைக்கும் வேர் 4 வருஷம் கன்று வந்தாலே போதுங்க.
போதுங்க. சரி சரி.
அது வேர் கிடைச்சாதான் கட்ட முடியுங்க.
அதாவது மரம் வந்து அந்த கொலை வைக்கிற டைமுங்க.
ஆமாங்க, உருளை கட்டணும் மரம்.
சரி சரி சரிங்கண்ணா.
உருளை கட்டு மரத்துக்கு தான் வேரில் கொட்டணும். அது முன்னால் நம்ம ப்ளூ காப்பர் மோனோ வண்டு கடிக்கு குருத்தல் வராமல் நம்ம ஊற்றிட்டு இருக்கலாம்.
சரிங்க. சரி சரிங்கண்ணா. அது போக இப்போ நம்ம இளங்கன்று வைக்கிறோம்லங்கண்ணா, அதுக்கெலாம் வண்டி கடி இல்லாமல் இருக்க என்ன பண்ணாங்கண்ணா?
ஆமாங்க.
ஏன்னா அதுதான் அதிகமாக சேதாரம் ஆகுதுங்க.
இளங்கன்று தண்ணி மண்டையில் நிற்காத அளவுக்கு பார்த்துக்கணுங்க.
குருத்தல் இல்லாத அளவுக்குங்க.
குருத்தல் நிற்காத அளவுக்கு பார்த்துட்டோம்னாலும் அது வண்டு கடிக்காது, குருத்தல் வராது.
சரி சரிங்கண்ணா. இன்னொன்று அந்த கொரோனா மருந்து போடலாங்கிறாங்கல்ல, போடலாங்க.
அதுவும் போடலாங்க.
கட்டுப்படி ஆகுதுங்களா? அது கண்ட்ரோல் ஆகுதுங்க.
அது போடலாங்க, கண்ட்ரோல் ஆகுது.
சரி சரிங்கண்ணா. ஓகே.
அதிகபட்சமாக இந்த மோனோ ப்ளூ காப்பரு மோனோ கலந்து ஊற்றினாலே போதுங்க.
சரி சரிங்கண்ணா.
ஒரு 3 வருஷம் வரைக்கும் குருத்தல் ஊற்றலாங்க.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் வேர்வை கிடச்ச வரை வேறு வழியை கட்டிக்கலாங்க.
அப்படிங்களாண்ணா. சரி சரிங்க. இப்போ வந்து நீங்கள் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நீங்கள் போவீங்க.
எங்கே வேட்டாலும் போவோங்க.
போய் தென்னை மரத்துக்கு
மரத்துக்கு என்னென்ன பிரச்சனை பார்த்து சரி பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்களாக அந்த மருந்தை கட்டி கொடுத்துட்டு வந்துடுவீங்க. சரி சரி சரிங்கண்ணா. இப்போ ஒரு மரத்துக்கு எவ்வளோங்கண்ணா சார்ஜ் பண்ணுறீங்க?
30 ரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
சரி சரி. டிரான்ஸ்போர்ட்லாம் இல்லாமல் அதெல்லாம் உங்கள் செலவு.
எல்லாமே எங்களுக்கு சேர்ந்தது.
ஓகே ஓகேங்க. சரி சரிங்கண்ணா. இது வந்து இந்த மரத்துக்கு வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கட்டினா ஈல்டு நல்லாயிருக்குங்க?
ஆனால் மேக்ஸிமம் இளநீ மரங்களுக்கு நான் 50 நாளுக்கு ஒருக்கா பண்ணுறோம்.
சரிங்க.
நாட்டு மரங்களுக்கு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒருக்கா பண்ண போதுங்க.
நாட்டு மரத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணால் போதும்.
4 வருஷத்துக்கு 3 டைம் பண்ண போதும்.
சரி சரிங்க. இது இளநிக்கு அப்படின்னா 50 நாளைக்கு ஒரு டைம் பண்ணணும்.
50 நாள் ஒருக்கா கட்டணும்.
சரி சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நம்ம ஊர் எந்த ஊருங்கண்ணா?
பொள்ளாச்சிங்க.
பொள்ளாச்சிங்க.
ஆமாம்.
சரி சரிங்க. ஓகேங்கண்ணா. சரி, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யார் கால் பண்ணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி
கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி தருவோங்க.
நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகேண்ணா. ஓகே.
சரி.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அவர்கிட்ட இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.